அனைவருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, சிவபெருமானோட சின்னங்களும் அதன் அர்த்தங்களும் தான் பார்க்க போகிறோம். சிவபெருமானுக்கு இருக்கிற ஒவ்வொரு சின்னத்துக்கும் என்னென்ன அர்த்தம் இருக்குன்னு சொல்லி பார்க்கலாமா? வாங்க, ஃபஸ்ட்டு நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, பிறைச்சந்திரன் பற்றி பார்க்க போகிறோம். பிறைச்சந்திரன் இது வந்து சிவனோட முடியை அலங்கரிக்கும் ஒரு ஆயுதமாகும். இது வந்து பிறப்பு மற்றும் இறப்பு வாழ்க்கை சுழற்சியை குறிக்கிறது. ரெண்டாவது என்ன பார்க்க போகிறோம்னா, திரிசூலம். இது வந்து தீமைகளை அழிக்கும் ஆயுதமாகும். ஆக்கல், காத்தல், அழித்தல் மூன்றையும் வந்து குறிக்கிறது. அப்புறமா என்ன பார்க்க போகிறோம்னா, உடுக்கை பற்றி பார்க்க போகிறோம். இது வந்து அண்ட ஒளி ஆற்றலை குறிக்கிறது. உலகில் ஒட்டு மொத்த அசைவும் இசை ஒளியை கொண்டது. அந்த இசையை பற்றி குறிக்கிறது தான் இந்த உடுக்கை ஆகும். அப்புறமா பார்க்க போகிறது வந்து ருத்ராட்சம். இது வந்து அண்ட இயக்கங்களையும் விதிகளையும் கொண்டது தான் அந்த ருத்ராட்சம். ருத்ராட்சம் அணியிறது வந்து ரொம்பவே நன்மை. அது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு முகம் வச்சு அணியணும், ஒவ்வொரு ராசிக்கு ஏற்ற மாதிரி. அப்புறமா பார்க்க போகிறது வந்து நாகம். சிவபெருமான் கழுத்தில் வந்து 3 சுற்றாக உள்ள அந்த நாகம் வந்து குண்டலினி சக்தியை கொண்டது. மறுபிறவி, மாற்றம், அப்புறமா வந்து முக்தி பற்றி இது சொல்லுது. அப்புறமா பார்க்க போகிறது வந்து நெற்றிக்கண் விழிப்புணர்வை குறிக்கிறது. இது வந்து மனோதத்துவம், ஆன்மீகம் மற்றும் நம்மளோட அடையாளம் எல்லாத்தையுமே குறிக்கிறது. நாணத்தின் அடையாளத்தை குறிக்கிறது நெற்றிக்கண். கடைசியாக பார்க்க போகிறது திருநீறு. இது 3 பட்டைகளை, 3 தொழில் முறை, 3 குணம், முக்காலம் இதெல்லாம் பற்றி குறிக்கிறது. சிவபெருமானாலே இதுதான் தனித்தனி அடையாளங்கள். இந்த அடையாளங்கள்லாம் நம்ம என்னென்ன எதுக்குன்னு சொல்லி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோமா? கண்டிப்பாக எல்லாருமே சிவபெருமானை வணங்குங்க, எல்லாருக்குமே நல்லது நடக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனல் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஓம் நமச்சிவாய. எல்லோரும் கமெண்ட் செக்ஷனில் போய் ஓம் நமச்சிவாயன்னு சொல்லி ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க. பாய் பாய்.